தமிழ்நாட்டில் எப்ப நடக்க போகுது? ஆமென். ஒரு முதலமைச்சர் பதவி இருக்கும்போது வசனம் சொன்னா எப்படி இருக்கும்? இல்ல, ஒரு அமைச்சர் பதவி இருக்கும் பொழுது வசனங்களை சொல்லி அழகா பதவி ஏற்றா எப்படி இருக்கும்? இல்ல, அற்புதமா இருக்கும். பரலோக சந்தோஷத்தோ இல்லையோ, இப்படி ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்மள யார் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க? நமக்கு இருக்கிற அதிகாரத்தை தாண்டி இந்த உலகத்துல வேற யாருக்கு இருக்கு? நீங்க சொல்லுங்க. நமக்கு இருக்கிற அதிகாரத்தை தாண்டி இந்த உலகத்தில் வேற யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது? இங்கிலாந்து இளவரசி யாருடையும் தலை குனியவே மாட்டாங்க. ஒரே ஒரு ஆளுகிட்ட தலை குனிவாங்க. யாரு? ஒரு ஊழியக்காரன். சாதாரண பைபிள் தூக்கி அக்கல்ல வச்சுக்கின்னு சாதாரண வந்து போவான். அப்போ காட் மிகப்பெரியவர். அவர் அவர் என்ன நினைச்சாரோ அதை செஞ்சு முடிப்பார். அப்ப நிச்சயமா வர நாட்கள்ல சட்டசபையில பைபிள் வசனங்களை வாசித்து இது நிறைவேறுகிற காலம் நிச்சயம் வரும். இது நிச்சயமா நடக்கும். ஏன் அதுக்கு நானா கூட முதல்ல கூட இருக்கலாம். இப்ப ஏன் சத்தம் வர மாட்டுது? ஒரு சத்தமா சொல்லலாம்ல, சரி பிரதர், நீங்க போய் சட்டசபையில உட்காருங்க. ஏன் முடி இருக்குன்னா உட்காரணுமா என்ன? நான் உட்காரக்கூடாதானே? ஒரு அண்ணா உட்காந்துருக்காருல, அவர் வீட்டு தான் உட்காந்து பேசினுக்கிறோம். நான் இவங்க தான் என்ன என்ன சேஃப்டி பண்றாங்க. அண்ணன் இவரு எங்க இன்னொருத்தர் காணோம். இவங்க அண்ணன் வீட்டுல உட்காந்து நைட் பேசிட்டே இருக்கிறோம். திடீர்னு போலீஸ் வந்துச்சு. அவங்க கார்லயே என்ன கூட்டு வந்து பயங்கர பாதுகாப்பு. இது வரைக்கும் அந்த ஊழிய அப்படி இப்படி ஊழியர்கள்லாம் பாதுகாப்பு கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. பாருங்க, அண்ணன் அண்ணன் கார்ல முன்னாடி ஒரு போலீஸ் வண்டி, பின்னாடி ஒரு போலீஸ் வண்டி, அதுல ஒரு ஷெட் வண்டி வருது. நாலு வண்டியில ஜம்முன்னு உட்காந்தாங்க. போலீஸ் பின்ன பாதுகாப்பு. வெளியில பாக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, பெரிய விஐபி போறாரு போலுது. ஓகேங்களா? சந்தோஷம் வருது நம்மளுக்கு. அப்ப ரொம்ப நாள் எனக்கு ஆசை, இந்த போலீஸ் எல்லாம் பின்னாடி நடந்து வரணும், சைடு வச்ச வண்டியில போகணும்னு ஆசைப்பட்டேன். அதை காடி இப்படியே பண்ணிட்டாரு. கடவுளுக்கு நன்றி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமா இல்லையா? இல்லைன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. செம்ம சந்தோஷம். நான் ஹோட்டல்ல சாப்பிட போறோம். அப்ப என் ஹோட்டல் ஓ பெரிய ஆள் போல, நான் நம்மள தூக்கி போய் ஜெயில போட போறோம் அவனுக்கு தெரியாது. என் ஒய்ஃபும் கூட இருக்கு, குழந்தைங்களும் கூட இருக்கு. போலீஸ் உள்ள வந்துச்சு. ஆக்சுவலா அண்ணன் வீட்டு உள்ள போயிட்டா வெளியே யாரும் கண்டுபிடிக்க முடியாது, வெளியே வர முடியாது. கடவுள் கிருபையினால அழகா கொண்டு வந்து, ஏன்னா முதல் முறை சிறையை பார்க்க போறோம்ல, கொஞ்சம் பயம் இருந்தது. வந்துட்டு ஸ்டேஷன்ல என்னை விட்டுட்ட பிறகு இவங்க எல்லாம் கடைசி வரைக்கும் கூட இருந்தாங்க. விட்டுட்டு அட் the spot என்ன பண்றாங்கன்னா, அவங்க வண்டியில என்ன ஏத்தினான் ஜீப்ல. மூணு துப்பாக்கி கூட நிக்கிறான். இந்த பக்கம் திரும்பினா துப்பாக்கி, அந்த பக்கம் திரும்பினா துப்பாக்கி. அதை ஒருத்தன் கரெக்டா போட்டோ எடுத்துட்டான். அப்படியே நடந்த ஒரு மாதிரி போலீஸ் நான் பார்த்து ஒரே போட்டோ எடுத்துட்டான். அந்த அந்த கூண்டு வண்டியில உட்காந்துக்கிறேன். திரும்பி பாக்குறேன், இவர் போய் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கை கொடுக்குறாரு. என்னடா என்ன உள்ள விட்டு இந்த மனுஷன் போய் கை கொடுக்குறாரு. அப்புறம் சொன்னேன், இல்ல இன்ஸ்பெக்டர் வந்து நல்லா கோஆபரேட் பண்ணாரு, எங்களை திட்டல, சண்டை போடல, ரொம்ப ரெஸ்பெக்டா நம்ம வண்டியிலேயே வரதுக்கு அனுமதி கொடுத்தாரு. என்ன உள்ள அனுப்புற வரைக்கும் இவங்களை கூடயே இருக்க வச்சாரு. அதுக்காக கொஞ்சம் கை கொடுத்தது. அதுக்கப்புறம் இல்ல, ஏ, இல்லப்பா நல்லா ஹெல்ப் பண்ணார்ல, அதுக்காக தான் கை கொடுத்தோம். அப்புறம் தான் சொல்றேன். ஏன்னா நைட்ல இருந்து யாருமே சாப்பிடலாங்க. அதனால ரொம்ப மிகப்பெரிய உதவி செய்தார்கள். நான் இப்பதான் களத்துல வந்தேன். அவங்க எனக்கு முன்னாடி இருந்தே இந்த சபைகள் பாதுகாப்புடைய விஷயத்த இவங்க அகில இந்திய கிறிஸ்தவ கூட்டமைப்பு இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு நான் இவங்களோட ஜாயின் ஆயிட்டேன். இந்த சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு பாதுகாப்பு கிடையாது, தனி மனிதனா இருக்கிறேன். அப்ப நான் என்ன பண்ணணும், எனக்கு ஒரு கூட்டமைப்பு வேணுன்றதுக்காக இவங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்ப எங்க போனா என்ன பண்றது, இவங்க கூட கூட்டினே போறது. இப்படி ஒரு நல்ல உறவை வந்து காட் ஏற்படுத்தி கொடுத்தாரு.
வீடியோ உங்களை நான் வந்து அழுதேன், செம்ம அழுவ அழுதேன், ப்ரேயர் பண்ணேன். பார்த்துட்டு
ம்
அதான் கேக்குறேன். அடிச்சாங்களான்னு கேக்குறேன்.
என்னை அடிக்கல, என்னை எதுவுமே செய்யல.